சாமி, எங்க இருந்து வரீங்க? நீங்க என்ன ஊரு, எங்க இருக்கீங்க? நாங்களா?
எனக்கு சேலம் மாவட்டம் வாழப்பாடி. நான் அதிகமாக இருக்கிறது திருப்பூரில் தான் இருப்பேன். திருப்பூர் மாவட்டத்தில் தான் அதிகமாக இருப்பேன். அப்படியே தமிழ்நாடு முழுவதும் டூ வீலர்லேயே சுற்றிட்டே இருப்பேங்க ஐயா. சிவன் கோயிலெல்லாம் போயிட்டு, சிவன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே எல்லாத்துக்கும் உபதேசம் பண்ணுவோம். இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழ்க்கை வாழணும், நல்லபடியாக இருங்க, கோவப்படாதீங்க அப்படின்னு உபதேசம் பண்ணிட்டு வருவேன். எப்படியும் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 10 சிவாலயம் பார்த்துருவேன். ஒரு நாளைக்கு காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே ஒரு 10 சிவாலயம் மாதிரி பார்த்துருவேன். ஒரு 12 மணிக்கு நட சாத்திடுவாங்க, அதுக்கு மேலே லேட் ஆகும். அப்படியே சுற்றிட்டு இருப்பேன். அமாவாசை பௌர்ணமிக்கு திருவண்ணாமலை போயிடுவேன். மற்றபடி எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் போவேங்க ஐயா.
பேர்?
என் பேர் சிவமாணிக்கங்க ஐயா.
வணக்கம் சாமி. நீங்க இந்த உத்திராட்ச மாலை இவ்வளவு போட்டிருக்கிறீங்க, அது எத்தனை மாலை போட்டிருக்கிறீங்க, எவ்வளவு எடை கொண்டது, இது என்ன, இது இதனுடைய ரகசியம் என்ன?
ஏன் போட்டிருக்கிறேனாக்கா, எனக்குள்ள இங்கே உள்ளார இதயத்தில் என்னுடைய சிவபெருமானும் பார்வதி குடியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ருத்ராட்சம் போட்டிருக்கேன். எனக்கு நான் போட்டுக்கல. இந்த விபூதியெல்லாம் அவங்களுக்கு தான் பூசிட்டு இருக்கிறேன், பார்வதிக்கும் சிவபெருமானுக்கும். எனக்கெல்லாம் நான் பூசிக்கல. என் உள்ளத்துலேயே அவங்க 2 பேரும் குடியிருக்கிறாங்க. அதுக்காக அந்த ருத்ராட்சம் இது பார்த்தீங்களா 24 கிலோ வரும். எப்படியும் ஒரு 72 மாலை இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிங்கும்போது 7000க்கு மேலே வரும், 7750க்கு மேலே வரும். பொழுது காலையில் போட்டுனாக்க நைட்டு தான் கழட்டுவேன். இவ்வளோ வெயிட் யாராவது சுமக்க முடியுமா? நீங்கள் கூட ஒரு 100 மாலை போட்டு விடுங்க, நான் அப்படியே போட்டுக்கிட்டு அப்படியே உக்காந்துக்கிறேன் இங்கே. இவ்வளோ போடணும்னு ஆசை எனக்கு. ஆனால் அந்த சிவனடியார்களுக்கு எந்த பேராசையும் இருக்கக்கூடாது. ஆனால் எனக்கு ரொம்ப பேராசை எதுனா எது மேலே, இந்த ருத்ராட்சத்து மேலே. இது இல்லாமல் என்னாலலாம் இருக்க முடியாது. சாப்பாடு கூட 3 நேரம் இல்லாமல் இருந்துருவேன். இந்த ருத்ராட்சம் என் உடம்புலையும் அந்த விபூதி இல்லாத இருக்கவே முடியாது என்னால். இதுதான் என் லைஃப்பு, இதுதான் என் வாழ்க்கை. கடைசி வேலை சிவபெருமானுக்கு என்னோட தொண்டு இருக்கும். ஓம் நமச்சிவாயா.